G Sakthivel, age 62, Indian Hindu Agamudaiyan, residence Jambonodai, native of Melaperumazhai. யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம்னு சொன்னார். பல மொழி அவருக்கு தெரிஞ்சதுனால தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம்னு சொன்னார். அவருக்கு ஒரு மொழி மட்டும் தெரிஞ்சிருந்தால் அவர் சொல்லியிருக்க முடியாது. பாருக்குள்ளே நல்ல நாடு பாரத நாடுன்னு சொன்னார். பல நாடுகளை பற்றி அவருக்கு தெரிஞ்சதுனால பாரத நாடு நல்ல நாடு, பரம்பெழும் நாடு, நீரதன் புதல்வன் சொன்னார். இஸ்லாம் ஓர் இனிய மார்க்கம்னு நீங்கள் சொல்கிறதுல 100க்கு 100% உடன்பாடு இருக்கு. நான் ஒரு ஹிந்து, அதில் ஒரு 1% கூட எனக்கு அந்த உடன்பாட்டில் மாற்றம் இல்லை. எல்லா மார்க்கங்களும் இனிய மார்க்கங்களே என்கிற தலைப்பிலே இந்த மாநில தலைவர் அவர்கள் மரியாதைக்குரிய சகோதரர் பி ஜெயினுலாப்தீன் அவர்களே, எல்லா மார்க்கங்களும் இனிய மார்க்கங்களே, அனைத்து மார்க்கங்களும் போதிப்பது ஒரே லட்சியத்தை பற்றி தான், முறைகள் வேறுபடலாம் என்றுதான் அனைத்து மார்க்கத்தினுடைய தலைவர்களும் அறிவுரைகளும் போதனைகளும். எல்லா மார்க்கங்களும் இனிய மார்க்கங்கள் என்பதை தலைவர் அவர்களே, மாநில தலைவர் அவர்களே, நீங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறீர்கள். பதில் ஒரு லைனில் தான் எனக்கு வேணும், எஸ் ஆர் நோ. அது ஹிந்துவாக இருக்கட்டும், கிறிஸ்டியானிட்டியாக இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும், அனைத்து மார்க்கங்களும் போதிப்பது ஒரே இறைவனை அடைகிற, மனிதனை மனிதனாக்குகிற ஒரே விஷயத்தை தான் அனைத்து மார்க்கங்களும் போதிக்கின்றன. நெறிமுறைகளில் வித்தியாசங்கள் இருக்கலாம். அனைத்து மார்க்கங்களும் இனிய மார்க்கங்கள் என்பதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று நீங்கள் தயவு செய்து சொல்ல வேண்டும். அதை உங்களிடமிருந்து நான் எதிர்பார்க்கிறேன். எஸ் ஆர் நோ, ஒரே வரியில் பதில் சொன்னால் எனக்கு போதுமானது.
இல்லை, நீங்கள் முழுசாக கேட்டுருங்களேன், என்ன சொல்கிறீங்கன்னு ரெண்டு மாதிரியும் கேட்டுருங்க.
ஆமாம், கேளுங்க. நான் 4 கேள்வி கேட்க போகிறேன், 4 சின்ன கேள்வி தான்.
ஒன்று ஒன்று தான் கேட்கணும்னு வச்சுருக்கேன் ஏற்கனவே. ஒரு ஆளுக்கு ஒரு கேள்வி.
அப்படியா? அப்ப
முன்னுரையில் சொல்லியாச்சு, லேட்டாக வந்துட்டீங்க நீங்கள்.
ஆமாம்.
ஒரு ஆளுக்கு ஒரு கேள்வி.
அடுத்தது நான் கேள்வி தான் பெருசாக தெரியும், நீங்கள் பதில் ஈஸாக சொல்லக்கூடியதா. ஆட்சி முறை, உலகத்திலே பல்வேறு விதமான ஆட்சி முறைகள் இருக்கிறது. நீங்கள் சொல்லிவிட்டீர்கள், அமெரிக்கர்கள் கொலை செய்த முஸ்லீம்களை விட கூடுதலான கொலையை சதாம் ஹுசேன் செய்திருக்கிறார் என்பது உண்மை. அமெரிக்க ஏகாதிபத்திய எதிர்ப்பு என்கிற ஒரு போர்வையிலே முஸ்லீம் மக்களை மத ரீதியாக திசை திருப்புவதற்கு இந்திய அரசியல் வானில் பல்வேறு அரசியல் சக்திகள் முயற்சிக்கின்றன. இது அவர்களுடைய ஒரே நோக்கம் உங்களுடைய ஓட்டு வங்கி. நீங்கள் ஒரு மாநில ஸ்டேட் பிரசிடென்ட்டிடம் நான் கேட்க வேண்டிய கேள்வி, you are the state president for a particular wing. இந்திய அரசியல் வானிலே முஸ்லீம்களுடைய ஓட்டு வங்கியை மட்டும் தனது நெஞ்சிலே வைத்துக்கொண்டு இந்துக்களையும் முஸ்லீம்களையும் பிரித்தாளுகிற சூழ்ச்சியை கடைபிடிக்கிற பல்வேறு அரசியல் கட்சிகளை நீங்கள் ஆதரிக்கிறீர்களா? அவர்களுடைய நிலைப்பாடுகளை பற்றி உங்களுடைய தெளிவான கருத்து என்ன? இது ரெண்டும் மத ரீதியான கேள்வி. அரசியல் ரீதியான ஒரே ஒரு கேள்வி, அதை ரெண்டையும் ஒரே கேள்வியாக கேட்டு விடுகிறேன். கேட்கலாமா?
ஐயா ஒன்று தான் அளவு கேட்டு கேளுங்களேன். ஒரு
ஒரு ஆளுக்கு எதை சொல்ல சொல்றீங்க?
நன்றி, வணக்கம்.
ரெண்டு கேள்வியில்
இது ரெண்டும் மத ரீதியான கேள்விதான்.
ஒன்று, அதாவதுல அதே வச்சுக்கிருவோம்.
இனிய மார்க்கம் இஸ்லாம் இனிய மார்க்கம் என்பதில் 100க்கு 100% உடன்பாடு உடையவன், அவர்களோடு இரண்டரை கலந்தவன். எல்லாம் இனிய மார்க்கம் என்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
சரி, அதான் சரி
அடுத்தது ஆட்சி முறை சம்பந்தமாக இரண்டு விதமான ஆட்சி முறைகள் இருக்கின்றன. நீங்களே சொல்லியிருக்கிறீர்கள். நான் எதற்கு இந்த சதாம் ஹுசேன் அதிகமான முஸ்லீம் மக்களை கொலை செய்தவர் என்று குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், இந்திய அரசியல் வானிலே முஸ்லீம்களிடம் ஓட்டு வங்கியை மட்டும் கணக்கில் வைத்துக் கொண்டு ஏகாதிபத்திய எதிர்ப்பு என்கிற ஒரு போர்வையிலே நுழைந்து கொண்டு மற்ற அரசியல் கட்சிகளை எல்லாம் பின்தள்ளி ஏதோ ஒரு சில இயக்கங்கள் மட்டும் முஸ்லீம்களுக்கு ஆதரவாக குரல் கொடுப்பது போன்று நீங்கள் கேட்காத கோரிக்கைகளை கூட முன்வைத்து உங்களை ஒரு பெரிய ஒரு சலுகைக்குரியவர்களாக மட்டும் உங்களை தூக்கி நிறுத்தி உங்களுடைய ஆதரவை பெறுவதற்காக மட்டும் செயல்படும் சக்திகளை நீங்கள் அடையாளம் கொண்டு கொண்டிருக்கிறீர்களா?
சரி ரைட்டு சரி.
இந்த இரண்டு கேள்விகளுக்கும் பதிலளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அண்ணா கேள்வி ரெண்டா இருக்கு, மக்கள்கிட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறம் வேண்டாம் பதில் சொல்லிடுவோம்.
இல்லை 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 நான் இல்லை வர்றேன். அதாவது அவங்க அந்த நிகழ்ச்சியை பற்றி கேட்குறாங்க. இஸ்லாம் இணைய மார்க்கம்னு சொல்கிறீங்களே, எல்லாமே இணைய மார்க்கம் தானே, அது ஏன் இஸ்லாம் இணைய மார்க்கம் அப்படின்னு தலைப்பு வைக்கிறேன்னு கேட்குறாங்க. இது கேள்வி இல்லாட்ட நிகழ்ச்சி தலைப்பு சம்மந்தப்பட்டது. அதாவது நாம் நடத்துறதுக்கு மட்டும்தான் நம்ம பொறுப்பேற்க முடியும். இதே மாதிரி ஐயா போன்றவர், சக்திவேல் போன்றவர்கள் என்ன செய்யணும்னு கேட்டால், இந்து மதம் இணைய மார்க்கம் அப்படின்னு ஒரு நிகழ்ச்சியை நடத்தி எங்களையும் கூப்பிட்டு நீங்கள் இது மாதிரி எங்கள்கிட்ட கேள்வி கேளுங்கன்னு சொன்னால், இப்போ நாங்களும் மனப்பூர்வமாக வந்து என்ன செய்வோம், அதை கேள்வி கேட்போம். கிறிஸ்துவ சகோதரர்கள் என்ன பண்ணணும்னு கேட்டால், கிறிஸ்துவம் ஒரு இணைய மார்க்கம் அப்படின்னு சொல்லி அவரவருக்கு எது தெரியுமோ அதுக்கு ஏற்றவாறு தான் அவருடைய நிகழ்ச்சிகள் நடத்த முடியும். அதனால தான் நம்ம என்ன செய்கிறோம்னு கேட்டால், இஸ்லாம் மட்டும் இனிய மார்க்கம்னு நம்ம சொல்லலை. இஸ்லாம் ஓர் இனிய மார்க்கம்னு சொன்னாலேயே இனிய மார்க்கத்தில் அது ஒரு மார்க்கம்னு தான் அது வார்த்தைக்கே உங்களுக்கு அர்த்தம் வருது. நாம் ஒரு குறுகிய எண்ணத்தில் கொடுக்கல. ஆனால் இஸ்லாம் இனிய மார்க்கம்னு சொல்லக்கூடிய நம்ம அது சம்பந்தமான சந்தேகங்களை தீர்க்கிற பொறுப்பை நம்ம ஏற்றுக்கிறோம். அதே மாதிரி நீங்கள் மற்றவங்களை என்ன பண்ணணும்னு கேட்டால், நல்லிணக்கம் பெருகுவதற்காக வேண்டி ஒவ்வொரு மதத்துக்காரங்களும் எங்களை பற்றி நீங்கள் என்ன கேட்குறீங்க, நீங்கள் எது வேணாலும் கேளுங்க, கிறிஸ்தவ மதத்தில் என்ன உங்களுக்கு பிரச்சனை, அதை பற்றி கேளுங்கன்னு நம்ம நடத்தி கொண்டு இருந்தோம்னு சொன்னால், அப்போ கிறிஸ்தவம் இனிய மார்க்கம்னு ஒன்று நடத்துங்க. இதே முத்துப்பேட்டையில் இந்து மதமும் இனிய மார்க்கம், சீக்கியர்கள் இங்கே இருப்பார்களே ஆனால் சீக்கியம் ஒரு இனிய மார்க்கம் நடத்தி அப்படி ஒரு விஷயத்தை கொண்டு வந்தோம்னு சொன்னால் குழப்பம் வராது. வேற உள்நோக்கத்தில் அது கொடுக்கப்பட்ட தலைப்பு இல்லை. நமக்கு தெரிஞ்ச இந்து மதத்தை பற்றி என்கிட்ட கேட்டீங்கன்னு வைங்க, அனைத்தும் இனிய மார்க்கம் நான் போட்டேன்னு சொன்னால் என்கிட்ட வந்து இந்து மதத்தை பற்றி ஏதாவது கேட்பீங்க, எனக்கு தெரியுமா? கிறிஸ்தவ மதத்தை பற்றி ஏதாவது என்கிட்ட கேட்டால் எனக்கு தெரியுமா? எனக்கு தெரிஞ்சதை தான் நான் சொல்ல. அதுக்கு தான் இஸ்லாத்தை பற்றி தான் எங்களுக்கு தெரியும். இஸ்லாத்தை பற்றி உள்ள கேள்விக்கு நம்ம என்ன செய்கிறோம், ஒரு வாய்ப்பளிக்கிறோம். இது ஒரு அந்த அடிப்படை தலைப்புக்கு உரிய விஷயம். அவங்க கேள்வி ரெண்டு கேட்டிருக்கிறாங்க. ஒன்று என்ன கேட்குறாங்கன்னா, எல்லா மதமும் ஒரே கடை ஒரே லட்சியத்தை தான் சொல்லுது, ஒரே வழிமுறையை தான் சொல்லுது என்று ஒரு கேள்வி. இரண்டாவது, முஸ்லீம்களை வந்து ஓட்டு வங்கியாக இந்த மாதிரி பயன்படுத்துகிறாங்களா, அதை ஏற்றுக்கிறீங்களான்னு கேள்வி. நம்ம முன்னுரையில் சொன்ன ஒரு ஆளுக்கு ஒரு கேள்வின்னு சொல்லி இப்போ ரெண்டு கேள்வி கேட்டுட்டாங்க. அவங்க லேட்டாக வந்ததுனால லேட்டாக வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு ஆள் ஒரு கேள்விக்கு மேலே தயவு செய்து கேட்காதீங்கன்னு சொல்லியிருக்கிறோம். இப்போ என்ன செய்யலாம், சொல்லிடுவோமா?
இல்ல ரெண்டுக்கும் சொல்லலாங்கிறவங்க கை தூக்கிடுங்க. ரெண்டுக்கு தூக்க பாதி தான் தூக்குற மாதிரி இருக்கு.
ரெண்டுக்கு சொல்லிடலாம்.
ரெண்டுக்கு அவருக்கு மட்டும் விதிவிலக்கு. அப்புறம் அடுத்த ஆளெல்லாம் ரெண்டு கேட்டுறக்கூடாது.
விதிவிலக்கு, அடுத்த ஆள் ரெண்டு கேட்கக்கூடாது.
ஆமா, விதிவிலக்கு.
சரி, அது கேள்வி நல்லதாக இருக்கிறனால இருக்கட்டும்.
ஓகே, ஆ ஓகே.
ஃபஸ்ட்டு கேள்வி என்னன்னு கேட்டால், அதான் எல்லா மதங்களும் ஒரே கடவுள் கொள்கையை தான் சொல்கின்றனன்னு சொல்கிறாங்கல்ல, அது வந்து நம்ம ஒற்றுமையை கருத்தில் கொண்டு ஃபார்மாலிட்டியாக சொல்கிற ஒரு சொல். முதல் புரிஞ்சுக்கிறணும். எதெல்லாம் ஃபார்மாலிட்டிக்கு சொல்கிறோமோ அது நிலைக்காது, அதனால் நன்மை ஏற்படவே ஏற்படாது. எல்லாம் ஒன்று சொன்னால் ஒரு மதம் தான் இருந்திருக்கும், வேற வேறையா இருக்கிறதுனால தான் வேற வேற மதமாக இருக்கிறது. எல்லாம் ஒரு கொள்கையை சொல்லுது என்பது வந்து அது ஒற்று நல்ல எண்ணத்தில் ஒரு நம்ம சகோதரத்துவம் வரட்டுமே அப்படிங்கிறதுக்காக வேண்டி நம்மளே நம்பாமல் வெளியில் சொல்லக்கூடிய விஷயம். எப்படி உதாரணமாக எடுத்துக்கொள்வோம். இப்போ கடவுளுக்கு மனைவி மக்கள் இல்லை, இது இஸ்லாம் சொல்லக்கூடியது. மனைவி மக்கள் இருக்கிறார்கள்னு ஒரு மதத்தில் சொல்லுதுன்னு வைங்க, ரெண்டு ஒன்னா நேர் மாற்றமானது.
கடவுளுக்கு தாய் தகப்பன் இல்லை இஸ்லாத்தில் சொல்லப்படுது. ஒரு மதத்தில் சொல்றாங்க, எப்படி சொல்றாங்க? இவர் கடவுள், இவருக்கு இவர் தகப்பன், இவருக்கு இவர் தாயார்னு சொல்றாங்க. அப்ப ரெண்டும் எப்படி ஒன்னாவும்? கடவுளுக்கு தாய் தகப்பன் இருக்கலாம் என்று சொல்வதும் கடவுளுக்கு தாய் தகப்பன் இல்லை என்று சொல்வதும் கண்டிப்பாக வேறுபட்ட ரெண்டு கொள்கை. கடவுளுக்கு பிள்ளை இருக்கிறது என்று சொல்வதும் கடவுளுக்கு பிள்ளையே கிடையாது என்று சொல்வதும் நேர் வேறுபட்ட ரெண்டு கொள்கை தான். அதை நம்புறவங்க அதில் தான் இருக்க முடியும், இதை நம்புறவங்க இதில் தான் இருக்க முடியும். ரெண்டும் ஒன்று நம்ம சொல்வது நம்முடைய பரந்த மனசை காட்டும். ஆனால் யதார்த்தம் அது கிடையாது. நல்ல ஒரு எண்ணத்தில், சகோதரத்துவ எண்ணத்தில் அந்த வார்த்தையை நம்ம சொல்லி கொண்டாலும் யதார்த்தம்னு ஒன்று இருக்கிறது, அது முரணாகத்தான் நடைமுறையில் மாற்ற மாத்தான் இருக்கிறது. அதே மாதிரி வந்து கடவுளுக்கு எந்த தேவையும் கிடையாது, கடவுளுக்கு வந்து எந்த பொருளும் கொண்டு போகக்கூடாது, கடவுளுக்கு படைக்கக்கூடாது, கடவுள் தான் நமக்கு தரக்கூடியவராக இருக்கணுமே தவிர நம்மள்கிட்ட கேட்கிறவர் எப்படி கடவுளாக முடியும் அப்படின்னு ஒரு மதம் சொல்லும். இன்னொரு மதம் சொல்லும், இல்லை கடவுள்னா இதெல்லாம் கொண்டு போகணும், இதெல்லாம் கொண்டு போய் கடவுளுக்கு கொடுத்தா தான் கடவுள் வழிபட்டு முறையை பூர்த்தி அடையும். இது ரெண்டும் ஒன்றா? கடவுளுக்கு ஒன்றும் கொண்டு போகாத பள்ளிவாசலுக்கு நாங்கள் போகிறோன்னு வைங்களேன், வாழைப்பழம் தேங்காய் கொண்டு போனால் வெளியேற்றிடுவாங்க. இது கடவுளுக்கு இதை கொண்டு வர்ற வெறும் ஆளாவா? பள்ளி வாசலுக்கு வந்தால் வீசின கையும் வெறும் கையுமா வரணுமே தவிர, அது தர்கா வேற பள்ளிவாசல் வேற. தர்காவுக்கு செய்வாங்க, அது தர்கா இஸ்லாத்தில் இல்லாது, இஸ்லாம் தடுக்கக்கூடியது, இஸ்லாத்துக்கு மாற்றமானது. பள்ளிவாசல் என்பது இறைவனை தொழுகக்கூடிய பள்ளிவாசல் என்பது அதில் ஒன்றுமே கொண்டு போகக்கூடாது. இப்போ நம்ம பார்க்குறோம், கடவுளுக்கு எதையும் கொண்டு போகக்கூடாது என்கிற ஒரு கொள்கையும், கடவுளுக்கு எதையாவது கொண்டு போய் கொடுக்கத்தான் வேணும் அப்படிங்கிற கொள்கையும் ரெண்டும் ஒன்றா. இப்படி நிறைய கடவுள்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் நிறைய விஷயங்களில் வந்து இப்போ கடவுள் தூங்குவார், தூங்க மாட்டார், ரெண்டு ஒன்றா. சில மதங்களுடைய கடவுளுடைய நம்பிக்கை என்ன? கடவுள் தூங்குவார், தூங்குறதுனால தான் கடவுளுக்கு அந்த பாடெல்லாம் பாடி என்ன செய்வாங்க, எழுப்புவாங்க. அது அவங்க நம்பிக்கை. ஆனால் ஒரு மதம் சொல்லுது கடவுளுக்கு தூக்கமே இல்லை, தூங்குறவர் எப்படி கடவுளாக இருக்கும் அப்படின்னு சொல்லுது. இப்போ கடவுள் தூங்கவே மாட்டார், கடவுள் தூங்குவார், முரண் இருக்கிறது. அப்போ அப்படி நிறைய விஷயங்கள் இருக்குன்னு வைங்களேன். அப்போ எல்லா மதங்களுடைய கொள்கைகளுமே ஒன்றுக்கு ஒன்று மாறுபட்டு தான் இருக்கின்றன. மிகச்சில விஷயங்களில் ஒன்றுபட்டிருக்கும். எதுல? பொய் சொல்லக்கூடாது, கோல் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, அடுத்தவனை ஏமாற்றக்கூடாது, சுரண்டக்கூடாது, விபச்சாரம் பண்ணக்கூடாது, இந்த பொதுவான அறவுரைகள் இருக்குல்ல, அதில் எல்லா மதங்களும் பெரும்பாலான மதங்கள் அதில் வந்து ஒன்றுபட்டிருக்கும். பொய் சொல்லுங்கன்னு ஒரு மதமும் சொல்லாது, திருடுங்க அடுத்தவனை போய் சாவடிங்க அப்படின்னு மதங்கள் சொல்லாது. அந்த மாதிரி விஷயங்களில் ஒற்றுமை இருக்கும். வேற்றுமை எப்படி இருக்கும்னு கேட்டால் வழிபடுற முறை, கடவுளுடைய இலக்கணம் அது எப்படி அப்படிங்கிற விஷயங்கள்ல எல்லாம் என்ன இருக்கும், வேறுபாடு இருக்கும். கண்டிப்பாக வேறுபாடு இருக்கிறதுனால தான் இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவர்கள் பலதான் நம்ம இருக்கிறோம். எல்லாம் ஒன்றை சொல்லிடுச்சுன்னா ஒன்றா இருந்துருவோம். வேறைய சொல்றதுனால தான் வேறையாவே நம்ம இருக்கிறோம். நம்ம இப்போதைக்கு என்ன செய்து கொள்ளணும்னா, ஓ முஸ்லீம்னா அவங்க நம்பிக்கை தான், அவங்க அப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு இந்துக்களை அதை ஜீரணித்துக் கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். இந்துக்களை அவங்க அதை நம்புறாங்கல்லப்பா, அப்படி தான் செய்வாங்க அது ஏன் நம்ம அவங்க நம்பிக்கைப்படி செய்கிறாங்க, நீ அதை பற்றி பிரச்சனையாக்குறேன்னு நாங்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டும். அப்போ இந்துக்களுடைய வழிபாட்டு முறையை நாங்கள் புரிஞ்சுக்கிறோன்னு, முஸ்லீம்கள் வழிபாட்டு முறையை வந்து இந்துக்கள் புரிஞ்சுக்கிறேன்னு, அதுதான் உண்மையாக ஒரு இணக்கத்தை ஏற்படுத்துமே தவிர வேற வேறையா இருக்கிறத ஒன்றுன்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம உள்ள மனசில் வைக்கும்போதே அவனுக்கு தெரியும், ஒன்றும் இல்லையே, வேற எத்தனை இருக்குது, அது எப்படி ஒன்றுங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி என்ன செய்யும், அதில் ஒரு இணக்கம் ஏற்படாது. வேற்றுமையில் ஒற்றுமை தான். வேற்றுமையில் ஒற்றுமைங்கிறது தான் ஒரு சரியான அடிப்படை. அதனால அனைத்தும் ஒரே கொள்கைங்கிறது ஏற்றுக்கிற முடியாது, வெவ்வேறு கொள்கைகள் இருக்கிறது. அவரவர் சிறந்தது என்பதை அவர் தேர்ந்தெடுத்து கொண்டிருக்கிறார். இது ஒரு விஷயம். அடுத்தது வந்து ரெண்டாவது விஷயம், இந்த ஓட்டுக்காக வேண்டி முஸ்லீம்களை வந்து அரசியல்வாதிகள் பயன்படுத்துகிறார்கள் ஒரு கருத்து வைக்கிறார்ல, அதில் வந்து நாங்கள் 25 ஆண்டு காலமாக நாங்கள் சொல்லி கொண்டு வரக்கூடிய ஒரு கொள்கை அது. சகோதரரும் அதை பிரதிபலித்திருக்கிறார். நாங்களே அதை கண்டுபிடித்து இவங்க முஸ்லீம்களை ஏமாத்துகிறார்கள், அரசியல்வாதிகள் வந்து முஸ்லீம்களுக்கு ஒன்றும் செய்யாமலேயே, செஞ்சாலும் மனசாரிவிடும், என்ன செய்வார்கள் என்று கேட்டால் சமுதாயத்துக்கு எந்த நன்மையும் தராத விஷயங்களை செய்து சமய நல்லிணக்கத்தை கெடுத்து விட்டு முஸ்லீம்களுக்கு நல்லது செய்தோம்னு சொல்வார்கள். உதாரணமாக எடுத்துக்கொண்டீர்களே ஆனால், இப்போ ரம்ஜான் மாதம் வருது. ரம்ஜான் மாதத்தில் நாங்கள்லாம் நோன்பு வைக்கிறோம். நோன்பு வைக்கும் பொழுது ஒரு வணக்கம், அது ஒரு எங்களுக்கு வந்து ஒரு கடவுளுக்கு செய்யக்கூடிய ஒரு வணக்க வழிபாடு. அதுக்கு அரசியலுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. இப்போ என்ன செய்கிறாங்க அரசியல்வாதிகள்லாம், நாங்கள் நோன்பு திறக்கிறோம்னு சொல்லி பள்ளியாசலில் உட்காந்தா நான் வர்றேன்னு சொல்லி அரசியல்வாதிகள் வந்து நோன்பு திறக்கிறதுக்கு வர்றாங்க. அவங்க நம்பியா வர்றாங்க? நம்புன்னு அவங்களும் நோன்பு வச்சிருக்கணும். அவங்களுக்கு அதில் நம்பிக்கையெல்லாம் கிடையாது. எதுக்கு வர்றாங்க? இப்படி போய் நம்ம சேர்ந்துக்கிட்டோம்னா இவங்களை ஏமாத்திடலாம், நம்ம முஸ்லீம் நண்பர் நம்ம நினைக்குவாங்க அப்படின்னு வர்றாங்க. அது அவங்க அப்படி நினைக்கிறாங்க. என்ன ஏற்படுதுன்னு சொன்னா, இந்துக்கள் நினைக்கிறாங்க நம்ம வீட்டுக்கு வரமாட்டேங்கிறாரு இவரு, அப்ப நாங்க இது காரணமே கிடையாது, நாங்க எங்களை வெறுக்கிறதுக்கு இது காரணமாக்கிறாங்க. நாங்க வந்து அவர் வந்து விநாயகர் ஊர்வலத்தில் போய் கொழுக்கட்டை திங்காத நாங்களா சொன்னோம்? நாங்க சொல்ல மாட்டோம். ஆனா என்ன இந்து மக்கள் நினைக்கிறீங்க, அது என்ன அங்க மட்டும் போய் நோம்பு கஞ்சி குடிக்கிறாரு, நம்ம வீட்டு பண்டிகை நம்ம இந்துவா இருந்துக்கிட்டு நம்ம இதுக்கு வரமாட்டேங்கிறாருன்னு சொல்லி அவரை வெறுக்கிறதுக்கு பதிலாக நீங்க எங்களை வெறுக்கிறதுக்கு அதை ஒரு கருவியாக்கிறீங்க. நாங்க என்ன செய்யறோம், 25 வருஷமா சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், இந்த நோன்பு திறக்கிற நிகழ்ச்சிகள்ல அரசியல்வாதிகளை தயவு செய்து கூப்பிடாதீங்க, அது நமக்கு நன்மையை தராது, கசப்பு தான் ஏற்படும். இவர்கள் வந்து அந்த கஞ்சியை குடிக்கிறதுனால நமக்கு என்ன நன்மை, நம்ம ஒரு போலித்தனமான ஒரு வாழ்க்கையை வாழ்றோண்டாயிரும். அவங்க என்ன நோன்பை வைக்கிறாங்க, அரசியல்வாதிகள் நோன்பு உண்டா? அவங்களே நோன்பு வைக்காத நேரத்தில் நோன்பு திறக்கிறதுக்கு அவங்க ஏன் வர்றாங்க இப்படின்னு நாங்கள் கேட்குறோம். அதே மாதிரி வந்து ஒரு தெரு, ஒரு 4 தெரு இருக்குன்னு வைங்களேன், இந்த தெருவில் ஒரு தெருவுக்கு வந்து ஒரு முஸ்லீம் தெரு பேரை வச்சு விட்டுருவாங்க.
சும்மா இருக்கிற ஊரில் வந்து சாதாரணமாக இருக்கிற ஒரு ஊரில் முஸ்லீம்களை திருப்திப்படுத்துறதுக்கு என்ன செய்வாங்க, அப்துல் காதர் தெரு, ராவுத்தர் ஹாஜியார் தெருன்னு போட்டு விட்டுருவாங்க. இது வந்து இதனால எங்களுக்கு என்னங்கிற அந்த தெருவுடைய பேரு ராமசாமி தெருவாக இருந்தால் எங்களுக்கு என்ன, அப்துல் காதர் தெருன்னா எங்களுக்கு என்ன? எங்களுக்கு சோறு கிடைக்குதா, எங்களுக்கு கல்வி கிடைக்குதா, எங்களுக்கு வேலை, அதை பற்றி ஒன்றும் செய்யாமல் என்ன செய்வாங்க, இந்த தெருவுக்கு நான் காகிதம் இல்லத்து மாவட்டம்னு நாங்கள் பெயர் வைக்கவில்லையா, பஸ்ஸுக்கு வந்து நாங்கள் பெயர் வைக்கவில்லையா? நீங்கள் பஸ்ஸுக்கு பெயர் வச்ச காகிதம் இல்லத்துன்னு பெயர் வச்சா எங்களெல்லாம் ஓசியில் ஏற்றிட்டு போவீங்களா? காகிதம் இல்லத்து பஸ்ஸுன்னு விட்டதுனால முஸ்லீமுக்கெல்லாம் ஃப்ரீயா? அது என்னங்கிற அந்த காகிதம் இல்லத்துக்கு சொந்தமாக அந்த பஸ்ஸு, இதில் என்னங்கிற இதெல்லாம் மக்களை வந்து ஏமாத்துறதுக்காக வேண்டி என்ன செய்கிறாங்க. நாங்கள் என்ன கேட்குறோம்னா, இப்படிலாம் செய்யாதீங்க. நாங்களா இதெல்லாம் கேட்டோம், நாங்களா தெருவுக்கு பேர் வைக்க சொன்னோம், நாங்களா பஸ்ஸுக்கு பேர் வைக்க சொன்னோம், இந்த மாதிரியான குறுகிய வேலைகள்லாம் நீங்கள் செஞ்சு எங்களுக்கும் பிற சமுதாய மக்களையும் கசப்பு ஏற்படுத்தாதீங்க. உருப்படியான விஷயங்கள் என்ன, மீலாது விழாக்கு லீவ் விடுவோம், அது லீவு யாரு கேட்டா லீவை குறைக்கணுங்கிறது தான் எங்கள் கொள்கையை. நாட்டில் வந்து அதிகமான லீவு இருக்கக்கூடிய நாடுகளில் நம்ம நாடு முக்கியமான இடத்துல இருக்கிறது. அரசு ஊழியர்களெல்லாம் கோவிச்சிக்கிற கூடாது, யதார்த்தத்தை நான் சொல்கிறேன். இது வந்து நம்ம வந்து சுறுசுறுப்பாக இருக்கணும், வேலைகள் அதிகமாக செய்யணும், நாட்டை வளர்க்கணும். இருக்கிற வாரத்தில் ஒரு நாள் லீவு போதுமானது. அது பண்டிகை கிண்டிகை எடுக்கிறாங்க, சொந்த ரிஸ்கில் எடுத்துக்க என்கிற அளவில் செஞ்சால் கூட நல்லது. அந்த அளவுக்கு தான் மற்ற நாடுகள்லாம் இருக்கிறது. இப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் என்ன செய்கிறாங்க, அதுக்கு லீவு விடலையா, இதுக்கு லீவு விடலையான்னு காகிதம் இல்லத்துக்காக நாங்கள் விடுமுறை விடலையான்னா அதுக்கு விடுமுறை விட்டால் எங்களுக்கு என்ன, அதனால பேருக்கு காகிதம் இல்லத்து எல்லாரும் சேர்ந்து விடுமுறை அனுபவிப்பாங்க, எங்களுக்கு என்ன அதனால என்ன? அப்போ நாங்கள் கேட்பதெல்லாம் என்னன்னு கேட்டால், அரசியல்வாதிகள் வந்து முஸ்லீம் ஓட்டு வங்கிங்கிறத நினைத்து கொண்டு எங்களுக்கு பயன் தராத விஷயங்களை சொல்லி எங்களுடைய ஓட்டை பெற பார்க்குறாங்க. நாங்கள் என்ன கேட்குறோம், இந்தியாவில் வறுமை கோட்டுக்கு கீழே உள்ள மக்களில் 50% மேலே இருக்கக்கூடியவர்கள் முஸ்லீம்கள். இன்னைக்கு பல கோபால் சிங் கமிட்டியுடைய அறிக்கை, இப்போ இந்த சச்சார் கொடுத்துருக்காருல, அந்த அறிக்கையெல்லாம் தெளிவாக சொல்லுகிறது, வறுமை கோட்டுக்கு கீழே அதிகமாக இருக்கிறவங்க யாருன்னு. நீங்கள் MUTHUPET மாதிரி பகுதிகளில் இருக்கிற இந்து சகோதரர்களுக்கு இதை புரிஞ்சிக்கிற இயலாது. இவங்கெல்லாம் வெளிநாட்டுகளில் போய் இருக்கிற காரணத்தினால அங்கேயும் 300 ரூபா தான் சம்பளம் வாங்குவாங்க. அந்த 300 ரூபாய்க்கு இங்கே 3000 ரூபா மதிப்பு. அதனால கொஞ்சம் அப்படி அவங்க ஒரு மினுமினுப்பாக இருக்கிற மாதிரி காட்டி கொள்ளலாமே தவிர, அங்கே 1000 ரூபா சம்பளம் கொடுப்பாங்க, இங்கே கொடுக்குற மாதிரி அந்த 1000 ரூபாய் போயிடுது. அங்கேயும் ஒரு டிரைவர் எவ்வளோ சம்பாதிப்பார், 1000 ரியால் தான் கொடுப்பாங்க அதிகபட்சமாக போனால். அதுக்கு நம்ம நாட்டில் 12,000 ரூபா 10,000 ரூபா மதிப்பு. அதனால ஏதோ கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி MUTHUPET உங்களுக்கு தெரியுமே தவிர, இந்த MUTHUPET மாதிரி ஊர்கள் 5% இருக்காது. 95% மக்கள் சிவகாசியில் போய் பாருங்க, முஸ்லீம் இருக்கிறாங்க, எப்படி இருக்காங்கன்னு பாருங்க. நாகர்கோயிலில் போய் முஸ்லீமை பாருங்க, மதுரையில் வந்து பாருங்க முஸ்லீமை. ஒண்ட குடிசை இல்லாமல் இலவச வீடுன்னு கொடுக்குறாங்க, முஸ்லீம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இலவச வேட்டி சிலைன்னு கொடுக்குறாங்க முஸ்லீம். அவங்களுக்கு என்ன தெரியுதுன்னா, கொஞ்சம் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி முஸ்லீம்களை தான் அவங்க தெரிஞ்சு வச்சுக்கிறாங்களே தவிர, இஸ்லாம்ங்கிற அடையாளம் இல்லாமல், இஸ்லாம்னே தெரியாமல் சேரியோட சேரியாக வாழக்கூடிய எங்கள் மக்கள் வந்து 30% படித்தவனுக்கு இட ஒதுக்கீடு வேணும். அதே மாதிரி 75% படித்த கிறிஸ்துவ சமுதாயம் எப்படி கேட்பாங்க? அதனால நீங்கள் சிறுபான்மைன்னு மட்டும் பார்க்கல, நாங்கள் நீங்கள் எல்லாரையும் பாருங்க, நாங்கள் பின்தங்கி இருக்கிறோமா, மற்றவங்களை விட நாங்கள் கீழே இருக்கிறோமா, சமமாக இருக்கிறோமா? எங்களை மாதிரியே கிறிஸ்துவ சமுதாயம் பார்சி சமுதாயம் இருந்தால் அவங்களுக்கும் சேர்த்து நாங்களே கேட்குறோம், நீங்களும் எல்லாம் சேர்ந்து கேட்போம். அப்போ அடிப்படை என்னன்னா, நாங்கள் இன அடிப்படையில் கேட்கவே இல்லை. இந்த இனம் சுதந்திரத்துக்காக நாங்கள் செஞ்ச தியாகத்தினால் பின்தங்கி இருக்கிறோம். இதை நீங்க மக்களுக்கு விளக்குனீர்களே ஆனால் அரசாங்கத்துக்கு ஏன் சங்கடம்? அரசாங்கம் இதை விளக்கணும். அந்த சமுதாயம் உண்மையில் நாங்கள் அதுக்கு தான் இந்த கமிஷன் போட்டாங்க. அவங்க விளக்குறதுக்காகத்தான் சச்சார் கமிஷனை போடும் பொழுது எல்லாரையும் தான் அவங்க விசாரிக்கிறாங்க. முஸ்லீம்கள் தான் பின்தங்கி இருக்கிறதுல முதலிடத்தில் வர்றார்கள் என்பதை அவர் கண்டுபிடிக்கிறார். இப்போ எப்படி விமர்சனம் பண்ணுவாங்க? கமிஷன் அறிக்கை சொல்லுது ரொம்ப பின்தங்கி இருக்கிறது இவங்க தான், ஒழுங்கான படிப்பு இல்லை, ஒழுங்கான வேலை வாய்ப்பு இல்லை, 4ஆம் கிளாஸ் படித்தா பாஸ்போர்ட் எடுத்து வெளிநாட்டுக்கு அனுப்பு, இதுதான் இவங்களுடைய அப்படிதான் இருக்குது. 4ஆம் கிளாஸ் படித்தான்னா இப்போ நான்லாம் ஏன் படிக்கலை? நான் 4ஆம் கிளாஸ், ஏன் 4ஆம் கிளாஸோட விட்டாங்க? அதான் நிலைமை. படிக்க பெரிய பெரிய படிப்புக்கெல்லாம் பணம் கிடையாது, காலேஜில் லஞ்சம் கொடுத்து சேர்க்க முடியாது, இடஒதுக்கீடு கிடையாது, என்னத்தை போட்டு படித்தாலும் வேலை கிடைக்காது, என்னதையா போடான்னு சொல்லிட்டு கடையில் கொண்டு சேர்த்து விட்டாங்க. அப்போ இந்த மாதிரியான ஒரு நிலைமையில தான் நாங்கள் என்ன செய்கிறோம் இருக்கிறோங்கிறதுனால கேட்குறோமே தவிர ஜாதி மதத்தின் அடிப்படையில் கேட்கவே இல்லை. நாங்களே இறைவனுடைய கருணையால் அருளால் மற்றவங்க மாதிரி நாங்களும் படித்து வந்துட்டோம்னு சொன்னால் வேணான்னு நாங்களே சொல்லிடுவோம். தூக்கிட்டு போகிறது எங்களுக்கு வெள்ளைக்காரன் காலத்தில் தூக்கி எறிஞ்சிட்டு போன ஆளுக்கு நாங்கள் இல்லைங்கிறதுக்காக கேட்குறோம். இல்லைங்கிறவங்க கேட்கும்போது இருக்கிற ஆளுக்கெல்லாம் பொறாமப்பட்டாங்கன்னா என்ன நியாயம்? எங்களுக்கு நாங்கள் அது முறையாகுமா? யோசிச்சு பாருங்க. நிஜமாக நாங்கள் பின்தங்கி இருக்கிறோமா இல்லையா? நிஜமாக பின்தங்கி இருக்கிறோம் மற்றவர்களை விட. அதான் அடிப்படை காரணம்.